மோர் உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு உருண்டைக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மிளகா 2, வரமிளகா 2, ஜீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, தேங்காய் அரை மூடி. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பருப்பு ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் ஊறினா போதும். கடலைப்பருப்பு மிக்சியில் அரைச்சி அதெல்லாம் தேங்காயெலாம் அரைச்ச பிறகு பருப்பு போட்டு தண்ணி விடாமல் வடைக்கெலாம் நம்ம அரைப்போம்ல, அந்த அளவுக்கு பர பரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, பரப்பரன்னு அரைச்சிக்கோங்க வடைக்கு அரைக்கிற அளவுக்கு. எல்லா மாவும் அரைச்சி முடித்த பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தேங்காவோட சேர்த்து அரைச்சது இது. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, பூண்டு ஒரு 10, எல்லா மாவும் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பூண்டு ஒரு 2 கட்டி அளவுக்கு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு 6-7 வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் கலந்து போட்டிருக்கேன், 2 வெங்காயம் கலந்து போட்டிருக்கேன். டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு, உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு உருண்டையாக இது பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ, சின்னதாக வேணாலும் சின்னதாக உருட்டிக்கோங்க, பெருசாக வேணாலும் உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் உருட்டிக்கோங்க. ஒரு தட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிட்டேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டிங்கனாவே போதுமான அளவாக இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு உருண்டை உருட்டிக்கோங்க. திரும்ப திரும்ப கலந்து இதே மாதிரி கலந்துக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் உதிரி உதிரியாக இருக்கும்ல, அதனால் கலந்து கலந்து இதை மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் நெருக்கி நெருக்கி வைக்காதீங்க. இந்த மாதிரி இடைவேளை விட்டு விட்டு வைங்க. அப்போ தான் வெந்து வந்துச்சுன்னா ஒட்டாமல் வரும். இல்லைன்னா வேகிறப்ப ஒட்டிக்கிட்டு ஒரு 2 உருண்டையும் அப்புறம் உடஞ்சி வரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி இட்லிக்கு வைப்போம்ல, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டு உருண்டை பிடிச்சிருக்கிறத எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரத்தில் வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி வெந்த பிறகு ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். வெந்த பிறகு மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டுலேயும் மேலே மறுபடியும் வைக்கிறதுக்கு இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். கேப் இருக்கும்ல, அதனால் வச்சுக்கலாம். வெந்த உருண்டை ஆயிடுச்சு. இப்போ மோர் குழம்புக்கு வைக்கிறதுக்கு என்னென்னு பாருங்கள். ஜீரகம், பச்சை மிளகாவும் வரமிளகாவும் ரெண்டு கலந்து போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு கடலை பருப்பு மோர் உருண்டைக்கு இது வந்து துவரம் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. ரேஷன் பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஜீரகம், கொத்தமல்லி விதை இல்லைன்னா கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. நான் கொத்தமல்லி தூள் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம், கொத்தமல்லி தூள் இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கிற பருப்பை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ இது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் அரைச்ச விழுது சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க அந்த அரைச்ச விழுதுலையே. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கிறப்பயே 2 வெங்காயமும், சின்ன வெங்காயம் 2, பூண்டு ஒரு 5-6 பல் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். மோர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், புளிப்பு மோர் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு மரக்கரண்டியில் கலந்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ ஏன் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பில் செய்கிறனால போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் கடுகு எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா பக்கத்தில் இருக்கிற மாதிரினா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு பொங்கி வரும், பக்கத்துலேயே இருங்க. நல்லா இந்த மாதிரி உருண்டையை ஒரே தட்டில் மாற்றிக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா சேருங்க. அப்படியே கும்பலாக போட்டுறாதீங்க. நல்லா பொங்கி வரும். நம்ம வைக்கிறப்ப வெள்ளையாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ மஞ்சளாக இருக்குது, எல்லோ கலரில். ஒவ்வொன்றா போடுங்க இந்த மாதிரி, உடையாத மாதிரி. உடையாது, கும்பலாக இப்படி போடக்கூடாது. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி மெதுவாக பொறுமையாக போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெறுமனேவும் சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்டுட்டுன்னு ஒரு 4 எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியேவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரி. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இந்த அளவுகளில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். கீழே அளவுகள்லாம் கொடுக்குறேன் பாருங்கள் பாக்ஸில். எண்ணெய் தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் மறுபடியும் விட்டுக்கலாம். பிடிச்சது.